உணர்வோம் ஆன்மீகம். அன்பர்களே, இன்று திருப்பள்ளி எழுச்சி 10வது பாடலை அனுபவம் செய்ய இருக்கின்றோம். அடியவர்கள் அதிகாலை பொழுதில் இறைவனை வேண்டும் இந்த தன்மையானது, இறைவா, எங்கள் உள்ளத்தில் விழிப்புணர்வு வந்துவிட்டது, ஞானம் வெளிச்சம் பெருகுகிறது, ஆகையால் எங்களுக்கு உன்னுடைய பரிபூர்ண அருளை செய்யுமாறு வேண்டி தங்கள் விண்ணப்பத்தை இறைவன் காலடியிலே வைக்கின்றார்கள். திருப்பள்ளி எழுச்சி பாடல் 10. புவனியில் போய் பிறவாமையின் நாள் நாம் போக்குகின்றோம். அவமே இந்த பூமி சிவன் உய்யக் கொள்கின்றவாறு என்று நோக்கி திருப்பெருந்துறை உறைவாய் திருமாலாம் அவன் விருப்பு எய்தவும் மலரவன் ஆசைப்படவும் நின் அலர்ந்தமை கருணையும் நீயும் அவனியில் புகுந்து எமை ஆட்கொள்ள வல்லாய் ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே என்று பாடுகிறார். பூமியில் பிறப்பதின் முக்கியத்தை மிக அழகாக மாணிக்கவாசகர் சொல்கிறார். மிக உயர்ந்த நிலை பூமியில் நாம் பிறப்பது, மேலும் சிவனை தொழும் அடியவர்களாக இருப்பது. ஏன் தெரியுமா? திருமாலும் பிரம்மதேவனும் இந்த பூமியில் பிறக்காமல் நாட்களை வீணாக்கிவிட்டார்களாம். என்ன காரணம்? ஏன் அவர்கள் பூமியில் பிறக்க வேண்டும்? சிவன் அடியவர்களுக்காக மண்ணிலே அவர்களை பிறக்கவிட்டு தன் கருணையால் அவர்கள் உய்வு பெறுமாறு வாய்ப்பை தருகின்றான். ஆனால் இந்த நிலை சத்தியலோகத்திலும் வைகுண்டத்திலும் அமைவது இல்லை. ஆக இந்த புவனியில் பிறக்காமல் போய் நாட்களை திருமாலும் பிரம்மனும் வீணாக்கிக் கொண்டிருக்கிறார்களாம். மாணிக்க வாசகர் மனித பிறவியின் முக்கியத்தையும் இந்த பூமியில் சிவபெருமான் கருணையோடு உயிர்களுக்கு உயிராயிருந்து காக்கின்ற தன்மையையும் சொல்லி மகிழ்கிறார். சிவபெருமானும் சக்தியாக பார்வதியும் இந்த நில உலகில் தம்மை ஆட்கொள்ள வேண்டி ஆறா அமுதம் போன்ற பரம்பொருளே துயில் எழுவாயாக என்று பாடி பதிவு செய்கிறார். அன்பர்களே, இந்த திருப்பள்ளி எழுச்சி நிறைவு பாடலை தங்களுக்கு சமர்ப்பிப்பதில் மனம் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். திருவெம்பாவை, திருப்பள்ளி எழுச்சி இரண்டையும் எப்பொழுதும் காலம் கருதாமல் நாம் பாடி மகிழலாம். இந்த ஆன்மா அப்பொழுதுதான் விழிப்பு உள்ள நிலையில் எப்பொழுதும் காணப்படும் என்று சொல்லி திருப்பள்ளி எழுச்சி 10வது பாடலை இசையோடு கேட்டு மகிழ வாருங்கள். அதே வேளையில் எங்கள் குடும்பத்தின் சார்பில் உங்கள் அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்களை சொல்லி இத்தோடு முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.
புவனியிற் போய் பிறவாமையின் நாள் நாம் போக்குகின்றோம் அவமே இந்த பூமி சிவன் உய்ய கொள்கின்றவாறென்று நோக்கி திருப்பெருந்துறை உறைவாய் திருமாலாம் அவன் விருப்பெய்தவும் மலரவனாசை படவும் நின்னலர்ந்த மெய்கருணையும் நீயும் அவனியே புகுந்தெமை ஆட்கொள்ள வல்லாய் ஆரமுதே பள்ளி எழுந்தருளாய்.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.